அனைவருக்கும் வணக்கம். TNPSC மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா most of the sum school புக்ல இருந்து தான் கேட்கறாங்க. 25 கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு கேட்கப்படுது. குரூப் 4 இருக்கட்டும், குரூப் 1 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே 10ஆம் வகுப்பு SSLC standard தான். ஸோ இப்போ இங்க ஒரு கொஸ்டின் பாருங்களேன். இந்த கொஸ்டின் எல்லாமே எந்த புக்ல இருந்து கேட்டிருக்காங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் லாஸ்ட்ல சொல்றேன். கொஸ்டின் பாருங்க, ஏதோ ஏபி ஏஏ பிபி அப்படியே ரிப்பீட் ஆயிட்டே வருது. ஓகே, இப்படி வந்துச்சுன்னா இதனுடைய 25வது உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்ல இந்த சம் அப்படியே இருக்கு, டிட்டோ கொஸ்டின். இது வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் TNPSC கேட்ட கொஸ்டின். TNPSC இந்த கொஸ்டின் அப்படியே கேட்டிருக்காங்க. இது நம்பர் கூட மாறாம அப்படியே இந்த சீரிஸ் கூட மாறாம ஸ்கூல் புக்ல டிட்டோவா இருக்கு. ரைட்டா? இதனுடைய ஆன்சர் பாக்குறதுக்கு முன்னாடி இது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். ரொம்ப சிம்பிள் தான். மிச்சம் இந்த கொஸ்டின்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஓகே, சோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மொதல் வந்து ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கொஸ்டின் போறதுக்கு முன்னாடி இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்துடலாம். ஓகே, சோ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். முதல் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா the next term in sequence, அதாவது இந்த வரிசையில அடுத்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, சோ 15, அதுக்கு அடுத்து 17 போட்டிருக்காங்க, 20 இருக்கு, 22 இருக்கு, 25 இருக்கு. அடுத்தது என்ன வரும்? சோ இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன நம்பர் இருக்கு? 16, ஒரே ஒரு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பருக்கும் நடுவுல என்ன நம்பர் இருக்கு? 18, 19. அதாவது இதுல ஒரு நம்பர், இதுல ரெண்டு நம்பர், இதுல பாத்தீங்கன்னா 21ங்கிற ஒரு நம்பர், இதுல வந்து பாத்தீங்கன்னா 23, 24 ஆகிய ரெண்டு நம்பர். சோ அப்ப 26க்கு அப்புறம் 27 தான் வரணும். ரைட்டா? சோ அப்ப 27 தான் ஆன்சர். சோ அப்ப இதுக்கான ஆன்சர் 27. சரியா? சோ இப்போ இந்த ஏ ஏ பி பி இப்படின்னு வருது பாத்தீங்களா? இது என்னன்னு நான் சொல்றேன். ஏபிசி இருக்கு, அதுக்கடுத்து ஏ ஏ பி பி சி சின்னு ரெண்டு தடவை வந்திருக்கு. இது எப்படி கேட்பாங்கன்னா நம்பரை மாத்துற மாதிரி உங்களுக்கு 1 2 3 1 2 3 1 1 2 2 3 3. இப்போ இதுக்கு அடுத்து டி அப்படிங்கிறது வரப்போறதே கிடையாது. ஓகேயா? ஏ தான் மூணு தடவை வரும். ஸோ அப்போ 1 1 1 B B B 2 2 2. Maybe அடுத்த TNPSC இப்படி ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, ஏன்னா இது வந்து இந்த கொஸ்டின் கேட்டாங்க, நான் முன்னாடியே காமிச்சிட்டேன். இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டாங்க. ரைட்டா? இந்த கொஸ்டின் வந்து கேட்டதுனால இப்போ அடுத்த கொஸ்டினே வந்து 1 2 3 1 1 2 2 மேபி இதுவும் கேட்டிருப்பாங்க. ஓகே, இதுவும் கேட்டிருப்பாங்க, நமக்கு தான் தெரியல. இந்த வரிசையின் 25வது வரிசை என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. ஓகே, சோ இப்போ இதுக்கு வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்க அப்படின்னு கேட்டா, இப்போ ஏபிசி இப்படி போயிட்டு இருக்குல்ல, இந்த லிஸ்ட்ல கடைசியா பாத்தீங்கன்னா இது எண்ணி பார்க்கும்போது அப்படியே மூணு மூணா போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? சோ ஏபிசி ஏபிசி அப்படின்னு மூணு மூணா போயிட்டு இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே 3. ஓகே, ஏபிசி அப்படிங்கிறது 3 நம்பர் வருதா? ஸோ அப்ப 3, இதையும் 3, இதையும் 3 எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து 9. அப்படியே அப்படியே மூணாம் வாய்ப்பாட்டிலே பண்ணி பாருங்க. 9, 12, 16, 18. அப்ப சி அப்படிங்கிற நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 18வது நம்பர். புரியுதா உங்களுக்கு? கடைசி சிங்கிறது 18வது நம்பர். ஸோ அப்ப அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா என்னவா மாறும்? D D D sorry A A 4 தடவை வரப்போகுது. ஓகேங்களா? ஏ ஏ ஏ ஏ 4 தடவை வரும். அப்புறம் பி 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 4 தடவை வரப்போகுது. அதுக்கடுத்து சி 4 தடவை வரும். ஓகே, அதானே? ஸோ அப்ப 19, 20, 21, 22, 23, 24, 25, 25வது தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப இதனோட ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பி தான் வரப்போகுது. ஓகே, பி தான் வரப்போகுது. இது இப்படி தான் பண்ணணும். இது வந்து டைம் கன்சியூம் பண்றதுக்காகவே இந்த மாதிரி சமலாம் கொடுக்குறது. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா வந்து ஃபிபோனச்சி சீரிஸ் சீக்வன்ஸ்ல 6வது மற்றும் 5வது என்னன்னு கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான். 6 மற்றும் 5 என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து ஈஸி தான். எப்படி பண்றதுன்னு நான் சொல்லிடுறேன். இதையும் வந்து எப்படி பண்றதுன்னு நம்ம வந்து சொல்றேன். நான் என்ன எங்க இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தா 0ல இருந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ S0 வந்து 0, அதாவது இந்த சீரிஸ் எப்படி ஆரம்பிக்கும்னா 0 1, அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் பிளஸ் பண்ணா திருப்பி 1, இந்த ரெண்டையும் பிளஸ் பண்ணோம்னா 2, இந்த ரெண்டையும் பிளஸ் பண்ணோம்னா 3, இதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் பிளஸ் பண்ணோம்னா 5, 5 3 8, இப்படியே போயிட்டே இருக்கும். இந்த வரிசை இப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அப்ப S0 அப்படிங்கிறது 0, அதாவது சீக்வன்ஸ் 1 அப்படிங்கிறது வந்து 1. இப்போ சீக்வன்ஸ் 2 வேணும்னா S1 plus S0 பண்ணோம்னா வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். ஸோ இதுதான். ஸோ இப்போ இப்படியே பண்ணோம்னா S6 வரைக்கும் வேணும். S6 வரைக்கும் வேணும். 1 2 3 4 5 6 7. ஓகேங்களா? ஸோ 7. இவன் என்ன கேட்கறான்? 6 5 டிஃபரன்ஸ் பிட்வீன் அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டையும் கூட்டும் போது 2ன்னு வரும். S4 வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டையும் பண்ணும்போது 3ன்னு வரும். S5 வந்து பாத்தீங்கன்னா இதை ரெண்டையும் பண்ணும்போது 5ன்னு வரும். S6 வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டையும் பண்ணும்போது 8ன்னு வரும். ஸோ இப்போ என்ன கேட்கறான்? இதுதான் கேட்கறான். ஓகே, இதுதான் கேட்கறான். நான் அது நினைச்சேன், சாரி, இதுதான் வரும். ஓகே, ஸோ அப்போ 8 5 நீங்க வந்து மைனஸ் பண்ணீங்கன்னா என்ன வரும்? 3ன்னு வரும். ஸோ இப்போ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 3. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இப்படி பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து வரப்போகுது. ரைட்டா? சரி, இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்படி தான் நீங்க வந்து பண்ணணும். இந்த S0 அந்த மாதிரி போட்டு தான் பண்ணணும், வேற வழி இல்ல. ஓகே, பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் லூகாஸ் சீக்வன்ஸ்னு கொடுத்துருக்கான். ஓகே, நல்லா கவனிங்க. லூகாஸ் சீக்வன்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஃபிபோனச்சி சீரிஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனா ஃபிபோனச்சி சீரிஸ் 0ல இருந்து ஆரம்பிக்கும். லூகாஸ் சீக்வன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த 1 3 இதுல இருந்து தான் ஆரம்பிக்கும். சிக்ஸ்த் புக்ல இருக்கிறதா இந்த கொஸ்டின். சிக்ஸ்த் புக்ல அப்படியே லூகாஸ் சீக்வன்ஸ்னா என்னன்னு கொடுத்துருப்பான், நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ அப்ப 1 3 4. இப்போ 4 எப்படி வந்துச்சுன்னா இந்த ரெண்டையும் பிளஸ் பண்ணா 4 வரும். இதை ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிளஸ் பண்ணீங்கன்னா 7 வரும். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்கான்? 11th டேர்ம்னு கேட்கறான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா இருக்கு. ஓகே, சோ இது ஃபார்முலான்னு சொன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க, நான் சொல்றேன். ஓகே, n - 1 L லூகாஸ்ங்கிறதுனால L போட்டிருக்கேன். L n equal to n minus L n minus 1 plus L n minus 2. So இப்போ என்ன கேட்கறான்? 11வது கேட்கறான். ஸோ அப்போ n இருக்கிற இடத்துல 11 போட்டீங்கன்னா உங்களுக்கு இங்க என்ன வரும்? 10ன்னு வரும். ஸோ இங்க என்ன வரும்? 9ன்னு வரும். 9வதையும் 10வதையும் நீங்க வந்து கூட்டினீங்கன்னா உங்களுக்கு வர்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். ஸோ இதுக்கு நம்ம வந்து 11 வரைக்கும் நீங்க போய் தான் ஆகணும். ஸோ ரைட். ஸோ இப்போ இங்க வந்து 11வது போயிடலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி ரொம்ப இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அப்போ நம்ம 1 3 பெருக்கிருக்கோம். இது வந்து 1வது, இது 2, இது 3, இது 4. ஓகே, ஸோ இப்போ அடுத்த டேர்ம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இதையும் வந்து பாத்தீங்கன்னா பண்ணணும். ஓகே, ஸோ அப்போ L5 என்ன வரும்? 4 கூட்டல் 7 வந்து பாத்தீங்கன்னா 11. அப்போ L6 வந்து பாத்தீங்கன்னா 11ஐயும் 7ஐயும் பெருக்கி நீங்க கூட்டினீங்கன்னா 18 வரும். இப்போ L7 வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டையும் அப்படியே ஆட் பண்ணுங்க, 29. L8 வந்து பாத்தீங்கன்னா இதே ஆட் பண்ணுங்க, 17. ஓகே, ஸோ 47. L9 பண்ணணும். L9னா இந்த ரெண்டையும் பண்ணணும். ஓகே, இந்த ரெண்டையும் 7 8ஐயும் பண்ணா தான் L9 வரும். Right. So right, okay. So அப்போ உங்களுக்கு வந்து 16 6 1 இருக்கு, 5 7 76. அப்போ L10 வேணும். L10 வேணும்னா இந்த ரெண்டையும் பண்ணணும். ஓகே, ஸோ 12 13 13 8 12 123. ஓகே, இப்போ இந்த ரெண்டையும் பண்ணா உங்களுக்கு வந்து இது கிடைச்சிரும். ஓகே, 9 199. இதுதான் ஆன்சர். ஓகே, இதுதான் ஆன்சர். ரைட். இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா HCF மற்றும் LCM கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள்ங்க. HCF LCMனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ என்னன்னு பாத்துருவோமா? ரைட். ஸோ இப்போ 26, 54 இது ரெண்டுத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2ன்னு கொடுத்துருக்கான் HCF. ஓகேயா, மிகப்பெரு வகுத்தி GCDனாலும் HCFனாலும் ஒண்ணுதான். ரைட். இவன் 54ஐயும் 28க்கும் என்னன்னு கேட்கறான். இது ஒண்ணுமே இல்ல, LCM எடுங்க. ஒண்ணுமே இல்ல, LCM எடுங்க. LCM ரெண்டுல இருந்தா போகணும். Okay, 2 sir 4 7 3 sir 9 XOR 3 இவ்வளவுதானே. இப்போ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடலாம். ஓகே, 1 4 2 7 அவ்வளவுதானே வரும். ஓகே, இப்போ ரெண்டுல காமனா இருக்கிறது எது? காமனா இருக்கிறது இது மட்டும் தானே. அப்ப இந்த ரெண்டு நம்பருக்கும் காமன் என்னன்னு சொல்லணும்னா 2 தான் வரும். ஆன்சர் 2, அவ்வளவுதான். ஓகே, இது இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு மேக்ஸ் வரப்போகுது. இதுல கொஞ்சம் அட்வான்ஸா அடுத்தடுத்து வரும். இதெல்லாம் சிக்ஸ்த் புக்ல இருக்கக்கூடிய மேக்ஸ் டிட்டோவா கேட்க போறாங்க. இந்த 4 சம் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்குன்னு பாருங்க. ஒரு 4 சம் பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்குன்னு லைட்டா பாருங்க. நான் சொல்லி கொடுத்ததுனால ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இது நீங்களே பண்ணீங்கன்னா இந்த 4 சம்முமே சேர்த்து 2 நிமிஷம் கூட ஆகாது. புரிஞ்சிருச்சா? இந்த மாதிரி டெய்லி மேக்ஸ் சம்ஸ் வந்து பாக்குறதுக்கு Karpathuias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.